வணக்கம் நேயர்களே, இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அங்கீகரிக்கப்படாத மனைப்பிரிவுகளுக்கு வந்து விண்ணப்பத்தை வந்து எப்படி பூர்த்தி செய்து விண்ணப்பிக்கணுங்கிறத குறித்து அந்த காணொலி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இந்த காணொலி வந்து படிப்படியாக பார்க்கலாம். இந்த காணொலி வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு முழுமையாக தெரியும். இதனால் இதோட பயன் வந்து உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கோ நண்பர்களுக்கோ வந்து இந்த காணொலி வந்து நீங்கள் பகிருங்க. ரொம்ப உதவியாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா எப்படி விண்ணப்பிக்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். நீங்கள் ஏற்கனவே வந்து இது குறித்த ஒரு காணொலி வந்து நான் கடந்த மாதம் வந்து பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். அதில் வந்து எப்படி விண்ணப்பிக்கணும், உங்களுடைய பெயர், உங்களுடைய முகவரியெல்லாம் கொடுத்து உங்களோட தனிப்பட்ட விவரங்களை எப்படி வந்து உள்ளீடு செஞ்சு இந்த யூசர் லாகின் வந்து ஐடி நீங்கள் வாங்கணும், அதை குறித்து நான் அந்த காணொலியில் சொல்லியிருப்பேன். இந்த காணொலியில் வந்து யூசர் லாகின் வச்சு நீங்கள் எப்படி வந்து உங்கள் அங்கீகரிக்கப்படாத மனைப்பிரிவு குறித்த விவரங்களை வந்து நீங்கள் பதிவேற்றம் பண்ணது குறித்து நான் சொல்லியிருக்கேன். இந்த யூசர் லாகின் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய தொலைபேசி எண்ணுக்கு வந்து அந்த யூசர் லாகினோட ஐடி நம்பர் உள்ளீடு செஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பாஸ்வேர்டு இருக்கும் இல்லைங்களா, அந்த பாஸ்வேர்டு நீங்கள் உள்ளீடு செஞ்சதுக்கப்புறம் கீழே வந்து இந்த கேப்சா கொடுத்துருப்பாங்க. இந்த கேப்சா வந்து நீங்கள் வந்து என்டர் பண்ணி நீங்கள் உள்ளீடு செஞ்சதுக்கப்புறம் கீழே லாகின் கொடுக்கணும். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோடைய அடுத்த பக்கத்துக்கு வந்து போகும். இதில் பார்த்தீங்கன்னா மூணு விதமான விவரங்கள் கொடுத்துருப்பாங்க. Application for regularisation of plot in a layout, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா application for regularisation of plot in a subdivision, மூணாவது பார்த்தீங்கன்னா application for regularisation of plot of லேஅவுட்னு கொடுத்துருப்பாங்க. இந்த மூணில் வந்து எது தேர்வு செய்யணுங்கிறது குழப்பம் வந்து விண்ணப்பதாரர்களுக்கு ஏற்படும். அது குறித்து இந்த காணொலியில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து இதை முழுமையாக பாருங்கள். இதை நான் இப்போ தமிழுக்கு மாற்றி காட்டுறேன். அப்போ உங்களுக்கு இது வந்து தெளிவாக தெரியும். பாருங்கள், இப்போ தமிழுக்கு மாறிடுச்சு. பாருங்கள், you are applying for regularisation of plot in a layout and once submitted you cannot change the regularisation type. If you want to continue click ஓகேன்னு கொடுத்துருக்கு பாருங்கள். அதாவது நீங்கள் ஒரு முறை இந்த மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் தேர்வு செஞ்சு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் அதை நீங்கள் மாற்ற முடியாதுன்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. பாருங்கள், சென்னை பெருநகர திட்டமிடல் பகுதியை தவிர மற்ற பகுதியில் புதிய சாலை அல்லது தெருவை அறிமுகப்படுத்துவதன் மூலம் நிலத்தை மனைகளாக பிரித்தல் அப்படின்னு ஒரு முதல்ல ஒன்று கொடுத்துருக்காங்க. நாம் இதை தேர்வு செய்கிறதா இல்லை ரெண்டாவதாக கொடுத்துருக்கிற இதில் வந்து சென்னை பெருநகர திட்டமிடல் பகுதி தவிர வேறு பகுதியில் புதிய சாலை அல்லது தெருவை அறிமுகப்படுத்தாமல் ஏற்கனவே உள்ள சாலை அல்லது தெருவை ஒட்டிய நிலத்தை அடுக்களாக பிரித்தல் அப்படிங்கிறத குறித்து நம்ம தேர்வு செய்கிறதா இல்லை தளவமைப்பை ஒழுங்குபடுத்துவதற்கான விண்ணப்பங்கள் தேர்வு செய்யறதா ஒரு குழப்பம் வந்து ஏற்படும். ஆனால் நம்ம ரெண்டாவதாக தேர்வு செய்யணும். இன்னும் அதுதான் வந்து சாலை மற்றும் தெருவை அறிமுகப்படுத்தாமல் ஏற்கனவே உள்ள சாலை அல்லது தெருவை ஒட்டிய நிலத்தை வந்து அடுக்களாக பிரித்தலுக்கு உண்டான இதுதான் வந்து விண்ணப்பதாரர்கள் வந்து நம்ம தேர்வு செய்யணும். சரிங்களா? மேலே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைட்டை பிரிக்கும் போது ரோடோ இல்லை வந்து ஸ்ட்ரீட்டோ அதுக்காக தான் வந்து அந்த முதல்ல தேர்வு செய்கிறது. ரெண்டாவதாக கொடுத்துருக்கிறதா வந்து ஒரு துணைப்பிரிவில் நிலத்தை முறைப்படுத்துறதுக்கான விண்ணப்பம். உங்களுடைய ஒரு சைட்டில் வந்து நீங்கள் இடம் வாங்கி போட்டிருந்தீங்கன்னா அதுக்குண்டான களம் தான் இந்த ரெண்டாவதுல இருக்கிறது. இப்போ இந்த ரெண்டாவது ஒரு துணைப்பிரிவில் நிலத்தை முறைப்படுத்துறதுக்கான விண்ணப்பம். சரிங்களா? பாருங்கள், இப்போ நான் ஓகே கொடுத்துட்டேன். ஓகே கொடுத்ததுக்கப்புறம் பாருங்கள் உள்ளே என்ன வந்திருக்கு பாருங்கள், இந்த அப்ளிகேஷனுடைய ஒரு முகப்பக்கம் வந்திருக்கு. சரிங்களா? இப்போ வந்து இதை நம்ம எதுவுமே உள்ளீடு செய்யாமல் நாம் வந்து இப்போ வெளியே வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு வெளியே வந்துட்டான், என்ன நடக்குதுன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் நான் எதுவுமே நாங்கள் ஃபில்அப் பண்ணல. இப்போ நான் கேன்சல் கொடுத்துட்டேன். என்னன்னு தெரியல, குழப்பம். பார்த்தீங்களா? திருப்பி முகப்பக்கத்து வந்துருச்சு. இப்போ நீங்கள் வந்து யூசர் லாகினை கொடுத்து நீங்கள் திரும்பவும் உள்ளே போகணும். உள்ளே போனதுக்கப்புறம் தான் திரும்ப அதே மாதிரி நீங்கள் இந்த எண்களை கொடுத்து உள்ளீடு செஞ்சு உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதை முதல்ல தேர்வு செஞ்சுருந்தீங்களோ அதுதான் வரும். சரிங்களா? தெரு அல்லது சாலை வந்து அமைப்பதற்கான விண்ணப்பம் அல்லது அமைக்காத விண்ணப்பம் ரெண்டு இருக்கும் பார்த்தீங்களா? கீழே நான் முதல்ல 3 காமிச்சிருப்பேன். அதில் ரெண்டாவது தான் நம்ம தேர்வு செஞ்சுருப்போம். அதைத்தான் வந்து காட்டும் பாருங்கள். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருப்பேன். அதுக்காகத்தான் இந்த வித்தியாசத்துக்காக தான் நான் வந்து உங்களுக்கு இதை 2 தடவை காட்டுறேன் பாருங்கள். திரும்ப அதே பக்கம் வந்துச்சுங்களா? நீங்கள் இப்போ உங்களுக்கு எது வேணுங்கிறது நீங்கள் தேர்வு செய்ய முடியாது. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் ஒரு தடவை நீங்கள் தேர்வு செஞ்சிட்டீங்க. ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு மறுபடியும் வரும். இல்லை பார்த்தீங்கன்னா மாவட்டம், டைப் ஆஃப் லோக்கல் பாடி, எந்த பஞ்சாயத்து, ஊரகமாக இல்லை நகர பஞ்சாயத்தா, பேரூராட்சியான்னு சொல்லி நீங்கள் கொடுக்கணும். எந்த கிராமம்னு கொடுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்தோடைய எந்த ஊருன்னு கொடுக்கணும். அப்புறம் ஃப்ளாட் நம்பர், நீங்கள் வாங்கி போட்ட சைட்டோடைய ஃப்ளாட் நம்பர் என்ன அப்படிங்கிறத இங்கே கொடுக்கணும். இது தனிப்பட்ட விவரங்கள்லாம் வந்து இந்த காணொலியில் வந்து ஒரு தனிப்பட்ட நபருடைய தான் நான் கொடுத்துருப்பேன். அதனால் சில இடங்களை வந்து நான் வந்து இன்விசிபிள் நான் காமிச்சிருப்பேன், மறைச்சிருப்பேன். அது வந்து அவங்க தனிப்பட்ட விவரத்தை மறைக்கிறதுக்காகத்தான், இதை தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நீங்களே வந்து தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. பாருங்கள், ஃப்ளாட் நம்பர் கொடுத்தாச்சு, வில்லேஜ் கொடுத்தாச்சு, டைப் ஆஃப் சர்வே நம்பர் கொடுத்தாச்சு, அதை ரீசர்வே நம்பர் கொடுக்கணும், சர்வே நம்பர் மறுபடி கொடுத்தாச்சு. அதாவது அந்த சைட்டில் மொத்த பரப்பளவோடைய அந்த இடத்தோட சைட் நம்பரு, அப்புறம் சப்டிவிஷன் நம்பரு, அந்த சைட்டோட சப்டிவிஷன் நம்பர் கொடுக்கணும். அப்புறம் லேண்டோட கிளாசிஃபிகேஷன் வந்து ட்ரை லேண்டு கொடுக்கணும். எக்ஸ்டென்ட் இன் ஸ்கொயர் மீட்டர்னா நீங்கள் வாங்கி போட்டிருக்க அந்த சைட்டோடைய ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ அப்படிங்கிறத வந்து மீட்டர் கணக்கில் தான் நீங்கள் போடணுங்க. ஸ்கொயர் மீட்டர் கணக்கில் தான் நீங்கள் வந்து உள்ளீடு செய்யணும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன் ஒன்று இருக்குது பாருங்கள் பக்கத்துலேயே. இது வந்து நீங்கள் எந்த அன்னைக்கு அந்த இடத்த வாங்கி பதிவு பண்ணீங்களோ, பத்திரப்பதிவுத்துறையில் நீங்கள் பதிவு பண்ண அந்த தேதியும் நாளும் மாதத்தை தான் நீங்கள் வருடத்தை தான் நீங்கள் வந்து உள்ளீடு செய்யணும். வேறு எதுவும் கொடுத்துருக்கூடாது. பாருங்கள், கொடுத்ததுக்கப்புறம் கீழே வந்து ஏடுன்னு கொடுத்துருக்கு பாருங்கள், அதை நீங்கள் கொடுக்கணும். ஏட் சர்வே நம்பர், இதை நீங்கள் தேர்வு செஞ்சீங்கன்னா இது அப்படியே அடுத்த ஒரு இது வந்துடும் பாருங்க.
வந்துருச்சு பார்த்தீங்களா? என்ன ஊர், என்ன சைட் நம்பரு, சர்வே நம்பர் என்ன, லேண்டோட classification, extent and square metre, date of ரிஜிஸ்ட்ரேஷனில் தெரிய வந்துருச்சு பாருங்கள். சீரியல் நம்பர் 1 வந்திருக்கு. சைட் நம்பர் அது, வில்லேஜ் வந்து உங்களுடைய அந்த கிராமம். அவர் பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் ஃப்ளாட்ஸ் இந்த சப்டிவிஷன் 1. அப்புறம் அந்த ஏதாவது உங்களோட ஃப்ளாட்டில் வந்து ஏதாவது ரோடு வருதான்னா அது பப்ளிக்னு கொடுத்துக்கோங்க. அதோடைய அந்த உங்கள் சைட்டுக்கு முன்னாடி இருக்கிற அந்த லேண்டோடைய ரோடு இருக்குது பார்த்தீங்களா, அது எவ்வளோ ஸ்கொயர் மீட்டர்னு அது கொடுத்துக்கோங்க. மீட்டரில் கொடுக்கணும், அதுவும் மீட்டரில் கொடுத்துக்கோங்க. பப்ளிக்கே ப்ரைவேட்டாங்க ரோடு மேலே கொடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து அந்த பப்ளிக் ரோடு ப்ரைவேட் ரோடுங்கிறது எவ்வளவு மீட்டரில் இருக்குது, அதோட அகலம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கொடுக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ஓசி வந்து கொடுக்கணும். என்ஓசி வந்து நமக்கு தேவையில்லை, ஏன்னா அது வந்து அரசு அந்த துறை அதிகாரிகள் அதை பார்த்துக்குவாங்க. என்ஓசி ஆர்டிஓட ஆஃபீஸ்லேருந்து வாங்கணும். NOC forest officer file, NOC agri engineering officer file, NOC mining department file number, இதெல்லாம் வந்து சூஸ் ஃபைல் நோ ஃபைல் சூஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. நம்மகிட்ட அதோட ஆர்டர் காப்பியில் எதுவுமே இருக்காது. இப்போ இந்த இடத்துல வந்து சூஸ் ஃபைல் செலக்ட் பண்ணுற பிறகு இதில் என்ன நம்ம செலக்ட் பண்ணோம்னா, அந்த நீங்கள் வாங்கி போட்டிருக்க சைட்டோட மேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃப்ளாட்டோட ஃபுல் மேப் இருக்கும். அதை தான் நீங்கள் தேர்வு செய்யணும். நீங்கள் அங்கே சூஸ் ஃபைல் கொடுத்தாலே கம்ப்யூட்டருக்குள்ளே வந்து ஃபைலுக்குள்ளே போயிடும். அதை நீங்கள் பிடிஎஃப் ஃபைலாக நீங்கள் எவ்வளோ இமேஜ் ஃபைலாக நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அது பாருங்க வந்துருச்சு பாருங்கள். ஃப்ளாட் சைட் மேப்பில் ஜேபிஜி ஃபைலில் இருக்க பாருங்கள். இது வந்து 2 MBக்கு வந்து மிகாமல் இருக்கணுங்க. 2 MBயில் அந்த அளவே இருக்கணும். அது வந்து பிடிஎஃப் இருந்தாலும் சரி, ஜேபிஜி ஃபைலாக இருந்தாலும் சரி, அதோட அளவு 2 MB mega பிக்சலில் தான் இருக்கணுங்க. அதுக்கு மேலே போகக்கூடாது. அதுக்கப்புறம் I agree above declaration சொல்லி கொடுக்கணும். I agree above terms and conditions ஒத்துக்கிறேன்னு சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் நீங்கள் சப்மிட் கொடுக்கணும். நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்துக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது அடுத்த ஒரு பேஜுக்கு போகும் பாருங்கள். சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் அது கொஞ்சம் ப்ராசஸ் ஆகும். அதுக்கு சில வினாடிகள் எடுத்துக்குங்க. பொறுங்க பாருங்க, வந்துருச்சு பாருங்கள். ஃப்ளாட் ஏரியா ஸ்கொயர் ஃபீட் பாருங்கள், 155 சதுர மீட்ரு. அமௌண்ட் வந்து 500 ரூபா கொடுத்துருக்கு பாருங்க. இப்போ நான் பே நவுன் கொடுக்குறேன். இதுக்கு கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன வரும்னா இந்த மாதிரி ஒரு பக்கம் வந்து திறக்கும். இதில் தான் வந்து நீங்கள் பணத்தை எப்படி கட்டணும் அப்படிங்கிற விவரங்களை கொடுத்துருப்பாங்க. அதாவது நெட் பேங்கிங்கா, கிரெடிட் கார்டு, ஏடிஎம் கார்டு மூலமாக பணம் கொடுக்குறதா, இல்லை QR கோடு மூலமாக கொடுக்குறதா பாருங்கள். அப்புறம் UPI மூலமாக பணம் செலுத்துறது மாதிரி 4 விதமாக கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பாருங்கள், QR கோடு சைடில் பார்த்தீங்கன்னா director of town and country planning Tamil Nadu கொடுத்துருப்பாங்க. ஆர்டர் ஐடி, நீங்கள் அப்ளிகேஷன் கொடுக்கக்கூடிய அந்த ஐடி நம்பர் கொடுத்துருப்பாங்க. 500 பணம் கட்டுறதுக்கு பாருங்கள். இங்கே QR கோடுங்க உதாரணத்தை காட்டுற மாதிரி QR கோடு. இதை QR கோடு ஸ்கேன் பண்ணிங்கன்னா நீங்கள் பணம் செலுத்தலாம். இல்லை ஏடிஎம் கார்டு மூலமாக நான் பணம் செலுத்திக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஏடிஎம் கார்டு மூலமாக பாருங்கள், அதோட கார்டு நம்பரு, எக்ஸ்பிரேஷன் டேட்டு, அந்த கார்டோடைய சிவிசி நம்பரு, கார்டு ஹோல்டர் நேமெல்லாம் கொடுக்கணும். இதெல்லாம் நான் கொஞ்சம் மறைச்சிருப்பேன். அதுவும் தனிப்பட்ட விவரங்கள் நம்ம வந்து இதில் காட்டக்கூடாதுக்காகத்தான். இந்த எண்களில் உள்ளீடு செஞ்சதுக்கப்புறம் எக்ஸ்பிரேஷன் டேட்டு, சிவிசி நம்பரு, அப்புறம் கார்டு ஹோல்டர் நேமெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் மேக் பேமெண்ட் ஃபார் 500 ருபீஸ் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை நம்ம தேர்வு செஞ்சோம்னா அடுத்த பக்கத்துக்கு போயிடும் பாருங்கள். இப்போ நான் கொடுக்குறேன், அடுத்த பக்கத்துக்கு போகுது பாருங்கள். இப்போ வந்து நம்மளோட தொலைபேசி எண்ணுக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி வந்து நீங்கள் உள்ளீடு செஞ்சு கன்ஃபார்ம் ஓடிபி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அடுத்த பக்கத்துக்கு போகும். ஏன்னா பேங்க்கில் அமௌண்ட்டு பணம் பிடிக்கிறது இல்லைங்களா, அதனால தான் அது. அதுக்காக அப்படி ஓடிபி வரும். ஓடிபி வந்ததுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் வந்து பணம் கட்டுறதுக்கு மெத்தடுக்கு வரணும். பாருங்கள், வந்துருச்சு பாருங்கள். பணம் வந்து pay cannot card not enabled for online transaction or not in usage கொடுத்துருக்காங்க. ஸோ அமௌண்ட்டு வந்து பேங்க்கில் எடுத்துக்க முடியல, இது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. நம்ம அடுத்து வந்து ரெண்டாவது ஸ்டெப் ஒன்று பார்ப்போம். இப்போ நம்ம பே நவுன்னு சொல்லி கொடுத்துட்டு வெளியே வந்தோம்னா பாருங்கள், அடுத்து வெளியே வந்தாச்சு. இப்போ நம்ம அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு இது ஐடி நம்பர் மாறிடுச்சு பாருங்க, 22ன்னு மாறிடுச்சு சைடில். இப்போ நம்ம QR கோடு மூலமாக நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். So credit card debit card மட்டும் ஃபெயிலியர் ஆச்சுன்னா ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. ரெண்டாவது ஆப்ஷனாக நம்ம QR கோடு மூலம் போய்க்கலாம். கீழே பாருங்கள், செலக்ட் your QR கோடுன்னு இருக்குது பாருங்கள். கீழே மேக் பேமெண்ட் ஃபார் 500 ருபீஸ் அதை நீங்கள் தேர்வு செஞ்சு செலக்ட் பண்ணிங்கன்னா ஒரு QR கோடு காட்டும் பாருங்கள். பாருங்கள், QR கோடு காட்டிருச்சு. இப்போ உங்கள் மொபைல் ஃபோனில் வந்து QR கோடு வந்து நீங்கள் ஸ்கேனர் மூலமாக நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா இதோட டைம் பார்த்தீங்கன்னா 5 மினிட்ஸ் தான். அதுக்குள்ளே நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கணும். ஸ்கேன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இது அடுத்த பக்கத்துக்கு பணம் வந்து தானாகவே உங்கள் அக்கௌண்ட்லேருந்து கழிச்சிரும். அது குறித்த ஒரு குறுஞ்செய்தியும் அதோடைய விவரங்களும் இந்த இப்போ கணிப்பொறியில் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்பிளேல காட்டும். சைடில் பார்த்தீங்கன்னா ஆர்டர் ஐடி நம்பர் மாறிடுச்சு பார்த்தீங்களா. அப்போலாம் வந்து கடைசியாக 921 இருந்துச்சு, இப்போ 922ன்னு வந்திருக்கு. ஏன்னா அந்த டிரான்சாக்ஷன் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்போ இந்த டிரான்சாக்ஷன் நம்ம QR கோடு மூலம் போகிறோம். பாருங்கள், வந்துருச்சு பார்த்தீங்களா. Payment completed, submit my application. இதை நம்ம வந்து இப்போ சொடுக்கணும்னா நம்ம பணம் கட்டியாச்சு, செலுத்தியாச்சு. நம்முடைய மொபைலுக்கு வந்து ஒரு இது கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வரும். Payment completed, submit my application கொடுத்தாச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது அடுத்த ஒரு பக்கத்துக்கு போகும் பாருங்க. இந்த விண்ணப்பத்தோடைய முழு விவரங்களை வந்து நமக்கு காட்டும். கொடுக்குறோம் பாருங்க. பாருங்க, வந்துருச்சு பார்த்தீங்களா. Registration details, registration completed, kindly refer website for further updates. இப்போ அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப் நம்ம எடுக்கணும் இல்லையா, நம்ம பணம் கட்டினதுக்கான அத்தாட்சி நம்ம கையில் இருக்கணும். இதை செஞ்சு எடுத்துருங்க, மறக்காமல் இதை இங்கே பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இது ரொம்ப முக்கியம். இதை வச்சு தான் நீங்கள் வந்து நேரடி ஆஃபீஸுக்கு போய் நீங்கள் வந்து உங்களுடைய கலாய்வுக்கு வந்து அதிகாரி வருவாங்க. பாருங்கள், அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப்பு முழுசாக வந்துருச்சு பாருங்கள். Registration number, date, name of the applicant, communication address, application registration of என்ன பிளாட்டா, அதோட முழு விவரம் வந்துருக்கு பாருங்கள். இப்போ நம்ம கீழே பிரிண்ட்டுன்னு கொடுத்தோம்னா கையோட பிரிண்ட் எடுத்து வச்சுக்கணும், அது ரொம்ப முக்கியங்க. பாருங்கள், பிரிண்ட்டு ப்ரீவியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆயிருக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல் பேஜ் காக்குது பாருங்கள் அந்த இது. அப்புறம் எவ்வளோ காப்பி வேணுங்கிறது 1 2 3ங்கிறது நான் வந்து 5 காப்பி கொடுக்குறேன். ஏன்னா நம்ம 3 கொடுத்துருக்கேன், நம்ம வச்சுக்கலாம் 3ன்னு. அப்புறம் அதோட மோர் செட்டிங்ஸில் வந்து நீங்கள் செட் பண்ணிக்கலாம். சரிங்களா? மோர் செட்டிங்ஸில் போயிட்டு நீங்கள் உங்களுக்கு அந்த பேஜ் வந்து லேண்ட்ஸ்கேப்பாக இல்லை கலராக அந்த மாதிரி வேணுங்கிறத நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இப்போ நான் பிரிண்ட் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ பிரிண்ட் ஆகிடுச்சு. பிரிண்ட் ஆகி நம்ம வந்து நம்ம கையில் எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் இதை வச்சு தான் நம்ம ஆஃபீஸில் நேரில் போய் நம்ம வந்து இப்போ லாக் அவுட் கொடுக்குறோம் பாருங்கள். லாக் அவுட் கொடுத்ததுக்கப்புறம் என்ன ஆகுன்னா நமக்கு திரும்ப அதோடைய ஃப்ரண்ட் பேஜ் வந்துருங்க. இந்த இணையதளத்துடைய ஃப்ரண்ட் பேஜ் வந்துட்டு பாருங்க, வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த இணையதளத்துடைய இணைப்பை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க நீங்கள் அதை தேர்வு செஞ்சு நீங்கள் உள்ளே போய் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த பிரிண்ட் அவுட் எடுத்த இந்த காப்பியும் உங்களுடைய சைட்டுடைய முழு விவரங்களை அனைத்து டாக்குமெண்ட்டையும் நீங்கள் கையில் எடுத்துக்கிட்டு நீங்கள் உங்கள் சம்மந்தப்பட்ட பேரூராட்சியோ இல்லை ஊராட்சியோட அலுவலகத்துக்கோ சென்று நீங்கள் வந்து இந்த விவரங்களை கொடுத்தீங்கன்னாக்கா அதை வாங்கி பார்த்துட்டு அதிகாரிகள் வந்து உங்களுடைய இடத்துக்கு வந்து அவங்க கலாய்வுக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து உங்கள் லேண்டுக்கு வந்து எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அமௌண்ட் எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. நீங்கள் அதை பணம் கட்டினதுக்கப்புறம் உங்களுக்கு அப்ரூவ்டு கொடுத்துருவாங்க. உங்கள் அன்ஆத்தரைஸ்டு லேண்டுக்கு வந்து அப்ரூவ் கொடுத்துருவாங்க சைட்டுக்கு. நேராக இந்த காணொலி வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கோ தெரிந்தவங்களுக்கோ வந்து இந்த காணொலி வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த காணொலி மூலியமாக பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் வேறு தகவலோடு மீண்டும் சந்திப்போம்.